வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பேச போறோம். நீங்க நிறைய படிச்சிருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. ஆனா இது ரொம்ப பழமையான ஒரு கருத்து, இன்னைக்கும் பயங்கர ரெலவெண்ட். அதுதான் தெரிந்து செயல் வகை. சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு வேலையை செய்யறதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சு புரிஞ்சுக்கிட்டு செய்யறது. சுருக்கமா யோசிச்சு செய். இது கேட்க ரொம்ப சாதாரணமா தெரியலாம், ஆனா இதுக்குள்ள நிறைய விஷயம் இருக்கு. வாங்க கொஞ்சம் உள்ள போய் பார்க்கலாம். இது நீங்க முடிவு எடுக்கிறதுக்கு எப்படி உதவுன்னு பார்ப்போமா?
நிச்சயமா. இது சும்மா யோசிக்கிறது மட்டும் இல்ல. ஒரு செயல்ல இறங்குறதுக்கு முன்னாடி அதனால என்ன நல்லது, என்ன கெட்டது வரலாம், அப்புறம் நம்ம கிட்ட அதுக்கு தேவையான ரீசோர்ஸ் இருக்கா, நம்ம திறமை என்ன, இது சரியான டைம் தானா, செய்ய போற வேலையோட தன்மை என்ன, இப்படி பல ஆங்கிள்ல யோசிச்சு ஒரு தெளிவு வரணும். அந்த தெளிவு வந்த பிறகுதான் செயல்ல இறங்கணும்னு இது சொல்லுது.
ஓ, சரி சரி. நீங்க சொல்றத பார்த்தா இது ஒரு மாதிரி ஃபுல் பிளானிங் மாதிரி தெரியுதே. அப்போவே இவ்ளோ யோசிச்சிருக்காங்க இல்ல? உதாரணத்துக்கு ஒரு புது வேலையில சேர்றதுக்கு முன்னாடி கூட இதெல்லாம் பார்க்கணும்னு சொல்றீங்க.
ஆமாம், கண்டிப்பா. பொருள், கருவி, காலம், செய்யற விதம், இடம்னு எல்லாத்தையும் யோசிக்கணும். சரியா யோசிக்காம ஒரு காரியத்துல இறங்கிட்டா என்ன ஆகும்? பாதியில நிக்க வேண்டியது வரும்.
அதேதான், பாதியில நிக்கலாம், இல்ல தேவையில்லாத பிரச்சனை வரலாம், மன உளைச்சல் வரும். அதையெல்லாம் தவிர்க்கிறதுக்கு இந்த முன் யோசனை ரொம்ப முக்கியம். இது ஒரு கிளியர் பிக்சர் கொடுக்கும். அப்புறம் வேலை செய்யும்போது ஒரு கான்ஃபிடன்ஸும் இருக்கும்.
இது நல்லா புரியுது. ஆனா எனக்கு ஒரு கேள்வி வருது இப்போ. இன்னைக்கு உலகம் ரொம்ப வேகமா போயிட்டு இருக்குல்ல. சில சமயம் சட்டுன்னு முடிவெடுக்க வேண்டியிருக்கு. அந்த மாதிரி நேரத்துல இவ்ளோ ஆழமா யோசிக்க டைம் இருக்குமா? இல்ல அப்படி யோசிக்கிறது அந்த வேலைய தாமதப்படுத்திடாதா? இந்த அனாலிசிஸ் பெராலிசிஸ்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி ஆயிடாதா? நல்ல கேள்வி இது. ஆனா பாருங்க, தெரிந்து அப்படிங்கறதுல அந்த சூழலை உணர்றதும் அடங்கியிருக்கு. அதாவது எவ்வளவு வேகமா முடிவெடுக்கணுங்கிறதும் அந்த தெரிதல்ல ஒரு பகுதி தான். இங்க நாம என்ன புரிஞ்சுக்கணும்னா, யோசிக்காம அவசரப்பட்டு செய்யறது ஆபத்து தான். ஆனா அதை விட ஆபத்து என்னன்னா, நல்லா யோசிச்ச பிறகு தயங்கி நிக்கிறது. அதுவும் தப்பு.
ஓஹோ, அப்படியா?
ஆமா. ஆனா எதையுமே யோசிக்காம கண்ணை மூடிட்டு ஒரு செயல்ல இறங்குறது இருக்கே, அதுதான் மோசமான விளைவுகளை கொடுக்கும். அதனால சிச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி எவ்ளோ முடியுமோ அந்த அளவுக்கு அனலைஸ் பண்ணிட்டு தெளிவு வந்ததும் வேகமா செயல்படணும். அந்த தெரிதல்ங்கிறது நமக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ கொடுக்கணும், தயக்கத்தை இல்ல.
அப்போ நீங்க சொல்றத பார்த்தா இந்த தெரிந்து செயல் வகைங்கிறது வெறும் காஷன் மட்டும் இல்ல, அது சரியா செய்யறதுக்கான ஒரு மோட்டிவேஷனா கூட இருக்குன்னு சொல்றீங்க. அதாவது ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்கிட்டா அதை செய்யறதுக்கு ஒரு தைரியம் தானே வரும் இல்லையா?
மிகச்சரியா சொன்னீங்க, ரொம்ப கரெக்ட். ஒரு விஷயத்தோட எல்லா பக்கத்தையும், நல்லது கெட்டது, அதுக்கு என்ன தேவை, நம்ம சக்தி என்ன, சரியான நேரம் எது, இதெல்லாம் அலசி ஆராய்ஞ்ச பிறகு ஒரு தெளிவு வரும் பாருங்க. அந்த தெளிவு வந்துட்டா அப்புறம் செயல்ல இறங்கும்போது ஒரு தயக்கமே இருக்காது.
நீங்களே பாருங்க, இதுக்காக ஒரு முழு அதிகாரமே ஒதுக்கப்பட்டிருக்கு. அப்போ வாழ்க்கையில டிசிஷன் மேக்கிங்ல இது எவ்வளவு ஒரு அடிப்படை விஷயம்னு புரிஞ்சுக்கலாம்.
ஆக மொத்தத்துல நாம என்ன புரிஞ்சுக்கணும்னா, எந்த ஒரு செயல்னாலும் சரி, அது சின்னதா இருக்கலாம், பெருசா இருக்கலாம், அதை செய்யறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நின்னு நிதானமா யோசிக்கணும். அதோட பிளஸ் என்ன, மைனஸ் என்னன்னு பார்த்து ஒரு தெளிவோட முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த சிந்தித்து செயல்படுங்கிற ஒரு வரி மந்திரம் மாதிரி வாழ்க்கையில பல சிக்கல்களை தவிர்க்க உதவும்.
ஆமா, நிச்சயமா. தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்கலாம். எடுக்கிற முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்க வாய்ப்பு அதிகம். இது உங்களுக்கும் பொருந்தும் இல்லையா? இப்போ நீங்க சொல்லுங்களேன், இந்த தெரிந்து செயல் வகைய உங்க அன்றாட வாழ்க்கையில சின்ன சின்ன முடிவா இருக்கட்டும், இல்ல பெரிய ப்ராஜெக்டா இருக்கட்டும், எப்படி பயன்படுத்தலாம்னு நீங்க நினைக்கிறீங்க?
யோசிச்சு செய்யறது முக்கியம்னு பார்த்துட்டோம். ஆனா சில நேரம் ரொம்ப சிக்கலான சிச்சுவேஷன்ல எது சரியான யோசனை, எது தேவையில்லாத கவலை இல்ல குழப்பம்னு எப்படி பிரிச்சு பார்க்கறது? எந்த மாதிரி யோசிச்சா அது நம்மள சரியான ஆக்ஷன் எடுக்க வைக்கும்? இத நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு சுவாரஸ்யமான கேள்வி. மீண்டும் சந்திப்போம்.